பாஜக கூட்டணியினர் பயங்கரமாக வேலை செய்து 10% ஓட்டு வாங்கினால் ஜெயிக்க முடியுமா என முன்னாள் அமைச்சர் sp velumani கேள்வி எழுப்பியுள்ளார். கோவை மாவட்டம் சின்னியம்பாளையம் பகுதியில் கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி ஆகிய தொகுதிகளில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் sp velumani, Edappadi Palaniswami பொதுச் செயலாளராக பதவியேற்ற பின்னர் நடக்கும் முதல் தேர்தல் என்பதால் இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றும், நீலகிரி வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், கோவை வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன், பொள்ளாச்சி வேட்பாளர் கார்த்திக் அப்புசாமி ஆகியோருக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பாஜகவிற்கு 4% ஓட்டு உள்ளது என்று தெரிவித்த sp velumani, கூட்டணியில் உள்ள பாமக, தமாக கட்சிகளுக்கு ஓட்டு உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் அவர்கள் பயங்கரமாக வேலை செய்து 10% ஓட்டு வாங்கினால் ஜெயிக்க முடியுமா என்றும் விமர்சித்து பேசினார். அதேபோல உலகத்தில் 7வது பெரிய கட்சி அதிமுக என்றும் 34% வாக்குகள் உள்ள கட்சி அதிமுக என்றும் sp velumani பேசினார்.
பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும் என்ன பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு? 4% ஓட்டு. சரி, இன்னும் அவங்க வந்து இன்னைக்கு அந்த அவங்க கூட சேர்ந்த கூட்டணி கட்சி இங்க யாராவது இருக்காங்களா? அந்த கட்சி கூட்டணி சேர்ந்திருக்கு பாமக இங்க ஓட்டு இருக்குதா? ஓட்டு இருக்குதா? கம்யூனிஸ்ட் கட்சி இங்க இருக்குதா? இருக்குதா? காங்கிரஸ் கட்சி சொல்லுங்க. ஆகவே அவங்க ஒரு பொருள் திமுக இருக்கக்கூடிய அந்த கட்சி கூட்டணி கட்சியும் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாமகவும் இல்லை, அது வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி. ஆகவே இன்னைக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் கூட்டணி நம்ம எடுக்கக்கூடாது. கூட்டணி எப்படின்னு தெரியும். ஆனால் இன்றைக்கு பாமக இல்லை. சரி, அவங்க இருக்கிற அந்த ஜி கே வாசன் கட்சி இங்க இருக்கா? சரி, அடுத்து யார் கூட்டணி? சரத்குமார். சரி, அதுக்கு வர சொல்லுங்க. ஆகவே இன்றைக்கு அந்த கட்சி நான் என்ன சொன்னேன், 4%. சரி, நீங்க சொல்ற மாதிரியே அவங்க வந்து பயங்கரமா வளர்ந்துட்டாங்க. எவ்வளவு? சரி, இன்னும் போட்டுங்க, ஒரு 5% போட்டுங்க, ஒரு 6% போட்டுங்க, 10% இல்லையா? 10% ஓட்டு வாங்கினா ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? அதிமுக எப்பேற்பட்ட கட்சி?